ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST ASTRO டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் கருத்தரங்கிலே அடியேன் பேசுவதற்கான வாய்ப்பினை வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு முதலிலே நன்றி எறிதலை தெரிவித்துக் கொண்டு மிகச் சுருக்கமாக, மிக மிகச் சுருக்கமாக அடியனுடைய பேச்சினை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். காரணம் என்ன என்று சொன்னால், வழிகாட்ட பிறந்த மரபணு ஜோதிடம், வழிகாட்ட பிறந்த மரபணு ஜோதிடம் என்ற தலைப்பினை அடியனுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். இந்த மரபணு ஜோதிடம் என்பதை அடியேன் சென்னையைச் சேர்ந்த மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அன்பர் அடியேனுக்கு ஒரு வழிகாட்டியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே அவரால் சொல்லப்பட்ட கருத்துக்களை இது போன்ற மேடைகளிலே இரண்டொன்றை சொல்வதிலே நான் பெருமையடைகின்றேன். திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையினுடைய சார்பாக நடைபெறக்கூடிய இந்த குழுவிலே, செல்லிலே வரக்கூடிய எஸ்டி என்ற அந்த குழுவிலே, எஸ்சி என்ற அந்த குழுவிலே ஒரு அன்பர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். அது என்ன கேள்வி என்று சொன்னால், ஐயா, இந்த மரபணு ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கர்ம தொடர்புக்கான நட்சத்திரங்களை கொஞ்சம் குறிப்பிடுங்கள் என்று ஒரு அன்பர் கேட்டிருக்கின்றார். அதை இந்த சபையிலே சொன்னால் உங்களுக்கும் அது பொருத்தமுடையதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மொத்தம் கர்ம 27 நட்சத்திரங்கள். 27 நட்சத்திரங்களிலே சூரியனுடைய கர்ம தொடர்பை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 4. அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 4. நான் முதல்ல இந்த 27 நட்சத்திரங்களையும் எல்லாரும் மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த மரபணு தொடர்பு கொண்ட நட்சத்திரங்களை உங்களுக்கு நினைவுபடுத்திவிட்டு இரண்டு ஒரு கருத்துக்களை சொல்ல ஆசைப்படுகின்றேன். இப்பொழுது சந்திரனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 4. பரணி, மகம், கேட்டை, உத்தரட்டாதி. பரணி, மகம், கேட்டை, உத்தரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் சந்திரனுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். செவ்வாயினுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களும் 4. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். புதனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 3. ரோகிணி, உத்திரம், பூராடம். ரோகிணி, உத்திரம், பூராடம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் புதனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியவை. அடுத்தது குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிஷம், அஸ்தம், உத்திராடம்.
ஏன்னா புதனுக்கு அப்புறம் வியாழன். மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். திருவாதிரை, சித்திரை, திருவோணம். திருவாதிரை, சித்திரை, திருவோணம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதே போல சனியினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் சனியினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நிறைவாக 27 நட்டு பேச முடிக்கல, நீங்கள் பேச முடிக்க போகலான்னு நினைக்காதீங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு என்ன அனுமதிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைவாகன்னு சொன்னது 8வது கர்ம பதிவு. மொத்தமே கர்மப்பதிவு 8 கர்மப்பதிவுக்குள்ள நட்சத்திரங்கள் தான். இந்த 8வது கர்மப்பதிவாக ராகுனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூசம், விசாகம், சதயம். இந்த 27 நட்சத்திரங்கள் தான் நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த 8 வகையான கர்மப்பதிவுகளுக்கு பிரித்து வழங்கப்பட்டிருக்கின்றன. இப்போ நான் இந்த கர்மப்பதிவுக்குரிய நட்சத்திரங்களை ஒரு 3 நிலைகளில் பயன்படுத்த ஆசைப்படுகின்றேன். நாம் உறவுகளை எப்படி கையாள வேண்டும், உறவுகளை எப்படி கையாள வேண்டும் என்பதற்கு ஒரு சின்ன ஒரு குறிப்பை கொடுக்குறோம் பாருங்க. இப்பொழுது உறவுகளை கையாளும் பொழுது எல்லாத்துக்கும் என்ன சொல்லுவாங்க? நல்லதுக்கு ஒரு 4 பேர் வேணும், நல்லதுக்கு ஒரு 4 பேர் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய உயர்வுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய அனுசரணையாக வழங்கக்கூடியவர்கள் உறவுக்காரர்கள். அவர்களை பற்றி இப்பொழுது நான் குறிப்பிட்ட கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரங்களுக்கு சிலவற்றை சொல்ல ஆசைப்படுகின்றேன். முதலிலே சந்திரனுடைய கர்மப்பதிவு என்று சொன்னால் உங்களுக்கு இப்போ சொன்னேன், பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய, நான் இப்போ உறவுக்காரர்களும் இல்லை, நாள் நல்ல நாள் கெட்ட நாள்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த நல்ல நாள் எது கெட்ட நாள் எதுன்னா பஞ்சாங்கத்தை பார்த்து நான் இந்த நாள் நல்ல நாள், இந்த நாள் தீய நாள் என்றெல்லாம் பார்ப்போம். ஆனால் அதே நேரத்தில் ஒரே கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம் நல்லதுக்கும் அந்த நட்சத்திரம் தான், தீயதுக்கும் அந்த நட்சத்திரம் தான். இப்பொழுது சந்திரனுடைய கர்மப்பதிவை கொண்ட நட்சத்திரங்களுக்கு உண்டான அந்த நல்ல நாள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை சொல்லுகிறேன், கேளுங்கள். பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. இந்த பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதியில இதை வச்சு நாளை எப்படி சார் எடுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களிலே மகம் பிறந்த நட்சத்திரம், மகம் எதனுடைய நட்சத்திரத்திலே பிறந்திருக்குன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடன் பிறந்த நட்சத்திரம் மகம்.
சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மகம். மகத்துக்குரிய நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஆகையினால் இந்த பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதிக்காரர்கள் ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் செய்கிறாங்க. நான் இப்போ சொல்கிறது அந்த 4 நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான். பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய கர்மப்பதியை கொண்டவர்கள் வீட்டிலே சுபகாரியங்கள்லாம் நடக்கும். அந்த வெள்ளிக்கிழமை அவர்களுக்கு இயல்பாக சிலது நடக்கும், தேடி வந்து சிலதெல்லாம் நடக்கும். அந்த தேடி வந்து அவர்களை நாடி வந்து இயல்பாக என்ன நிகழ்வு நடந்தாலும் அந்த நாளை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களை தேடி வந்து நாம் அதுக்கு முயற்சி செஞ்சிருக்க மாட்டோம். அவர்களை தேடி வந்து அந்த காரியம் நடக்கும் பொழுது அந்த காரியத்தை அந்த வெள்ளிக்கிழமை நாளை அந்த 4 நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் அவர்களே இந்த வெள்ளிக்கிழமை நான் இதை செய்ய போறேன், நான் இந்த வெள்ளிக்கிழமை இந்த முடிவெடுத்து இதை நான் இயங்க போறேன் அப்படின்னு சொன்னா அது அவர்களுக்கு சாபமாக முடியும், அது வரமாக அமையாது. அவர்களை எந்த நல்ல நிகழ்வுகள் தேடி வந்து நடக்கிறதோ அது அவர்களுக்கு வரமாக இருக்கும். இவர்களாக தேடி சென்று அந்த நாளை தேர்வு செய்து அந்த ஒரு காரியத்தில் ஈடுபடுவார்கள் ஆனால் அந்த நாள் அவர்களுக்கு சாபமாக முடியும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த ஒரு நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களும் 4. கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இல்லைங்களா? கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இப்பொழுது சொல்லப்பட்ட இந்த 4 நட்சத்திரங்களிலே சனி பிறந்த நட்சத்திரம் ரேவதி, சனி பிறந்த நட்சத்திரம் ரேவதி. ஆகையினாலே இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்டவர்கள் தங்களுடைய இல்லங்கள் இந்த நல்ல நாள் என்று சொன்னால் அவர்களுக்கு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அவர்களுக்கு ஏதாவது விசேஷமான நிகழ்வுகள் இயல்பாக தேடி வரும். நல்ல நிகழ்வுகளை நம்முடைய கதவை தட்டும். அதை அவர்கள் இறுக பற்றி கொள்ள வேண்டும். அந்த காரியத்தை அவர்களுடைய செயல்பாடுகளிலே ஈடுபடுவார்கள் ஆனால் அது அவர்களுக்கு பலமாக அமையும். ஆனால் அந்த நாளிலே சனிக்கிழமை நான் இதை செய்கிறேன், நான் இந்த முடிவெடுத்து விட்டேன், இதில் இறங்கி நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன் என்று அவர்கள் செயல்படுவார்கள் ஆனால் அது அவர்களுக்கு சாபமாக முடியும். அதனால் இந்த சனிக்கிழமையில அவர்களாக முடிவெடுத்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்டவர்களுக்கு மட்டும் அவர்கள் இந்த சனிக்கிழமையிலே அது போன்ற காரியங்களில் அவர்களாக ஈடுபட்டு செயல்படக்கூடாது என்ற ஒரு செய்தியை இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். அதே போல வியாழக்கிழமைக்கு ஒரு இதை மட்டும் சொல்லணுங்கய்யா. வியாழக்கிழமைக்கு நம்ம உரிய அந்த குரு கர்மாவை கொண்ட நட்சத்திரங்கள் 3, பூசம், விசாகம், சதயம். இந்த பூசம், விசாகம், சதயம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களிலே குரு பிறந்த நட்சத்திரம் பூசம். குரு பிறந்த நட்சத்திரம் பூசம். குருவுக்கு உரிய நாள் வியாழன். அதனால இந்த நட்சத்திரக்காரர்கள் தங்களை தேடி வந்து இயல்பாக நடக்கக்கூடிய நல்ல காரியங்களை அந்த நாளிலே அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது அவர்களுக்கு வரமாக அமையும். ஆனால் அவர்களாக இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் அவர்களாக நான் இதை செய்யப் போகிறேன், இது எனக்கு நல்ல நாள் என்று அவர்களாக முடிவெடுத்து செயல்படுவார்களே ஆனால் அது அவர்களுக்கு சாபமாக முடியும். ஆகையினால தேடி வரக்கூடிய நிகழ்வுகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த 3 நாளையும் குறிப்பிட்டிருக்கேன். வெள்ளிக்கிழமை ஒன்று சொன்னேன், சந்திரனுடைய கர்ம பதிவிற்கு வெள்ளிக்கிழமை சொன்னேன். அதே நேரத்தில் செவ்வாயினுடைய கர்ம பதிவிற்கு சனிக்கிழமையை சொன்னேன். அதே நேரத்தில் குருவினுடைய கர்ம பதிவிற்கு வியாழக்கிழமையை சொல்லியிருக்கேன். இந்த மூணையும் மனசில் நினச்சிங்க. இப்போ ஐயா ஒரு 5 நிமிஷம் பேசலாமா? ஆ ரைட், நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ என்ன சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த உறவுக்காரர்களை நாம் எப்படி கையாள வேண்டும். நான் இதைத்தான் மெயினாக பேசலாம்னு நினச்சேன். நம்முடைய குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள்லாம் நடக்கும். அந்த நல்ல நிகழ்வுகள் நடக்கும்போது நாம் அவர்களை எல்லாம் அழைப்போம், உறவுக்காரர்களை எல்லாம் அழைப்போம். அப்படி அழைக்கும் பொழுது யாருக்கு அழைக்கிறதோடு மட்டும் சில வச்சுக்கணும். நம்முடைய குடும்பத்தில் தனிப்பட்ட முறையிலே சில குடும்ப பிரச்சனைகள் ஏற்படும். அந்த குடும்ப பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது ஒரு சிலரை நாம் பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. அந்த கர்ம பதிவினுடைய அடிப்படையிலே இப்பொழுது அந்த செய்தியை நான் சொல்ல இருக்கின்றேன். தயவு செய்து அதை கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆமாம், இந்த உறவுக்காரர்களை வந்து பார்க்கும் பொழுது முதல்ல எடுத்த உடனே இப்போ சொன்னதையே சொல்றேனே, செவ்வாயினுடைய கர்ம பதிவு கொண்டவர்கள் அப்படின்னு சொன்னால் நம்ம செவ்வாயினுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள் 4 சொன்னேன். கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதின்னு சொன்னோம். இந்த செவ்வாயினுடைய உறவுக்காரகத்துவம் என்று சொன்னால் இளைய சகோதரனை சொல்லுவோம். இந்த இளைய சகோதரனை நம்முடைய வீட்டிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு அழைப்போம். அப்படி அழைக்கும் பொழுது நல்ல விதமாக போய் அவங்கள அழைப்போம், மரியாதையாக அழைப்போம். அவங்கெல்லாம் வருவாங்க, கலந்துக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. என்னங்க அது செவ்வான்னா டபார்னு உடஞ்சிரும் சில நேரத்தில். அதனால் பயந்துக்கிட்டு நான் இருக்குதான். அதே நேரத்தில் அந்த தம்பிக்காரனை அழைப்போம். நம்முடைய குடும்பத்தில் சில தீராத பிரச்சனைகள் நம்ம குடும்பத்தில் கூட இருக்கும். நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு நாம் வேறு யாரையாவது கூட அணுகலாம். ஆனால் மறந்தும் கூட நம்முடைய இளைய சகோதரரை அணுகக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய பிரச்சனைகள் அவர்கள் வந்து தீர்வு சொல்லுவார்கள். ஆனால் அந்த பிரச்சனை பூதாகாரமாகிவிடும், பெரிதாகிவிடும், விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்து விடும். அதனால் அந்த குடும்ப பிரச்சனையானது அங்கு தீர்வு கிடைக்காது. குடும்ப பிரச்சனை அங்கு தீர்வு கிடைக்காது. அதனால இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்டவர்கள் உறவு காரகத்துவமான இளைய சகோதரரிடத்திலே, இளைய சகோதரர் மட்டும் இல்லை, நெய்பரிங் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரர்களும் இந்த செவ்வாய் தான். அதனால் இந்த செவ்வாய் காரகத்துவத்தை கொண்ட இந்த இளைய சகோதரர்களிடத்திலே மிக மிக நாகரிகமாக நாம் அணுக வேண்டும். நம்முடைய குடும்ப தனிப்பட்ட பிரச்சனைகளை அவர்களிடத்திலே வைக்கக்கூடாது. இது செவ்வாயினுடைய காரகத்துவத்துக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். அடுத்தது இப்ப செவ்வாய் சொல்லிட்டுங்களா, அதே மாதிரி ரோகிணி உத்தரம் பூராடம். இந்த ரோகிணி உத்தரம் பூராடம் என்று சொல்லக்கூடியது புதனுடைய கர்ம பதிவை கொண்டது. ரோகிணி உத்தரம் பூராடம் என்று சொல்லக்கூடியது புதனுடைய கர்ம பதிவை கொண்டது. புதன் மாமன் காரகன். புதன் மாமன் காரகன். நம்முடைய வீட்டிலே ஏதாவது ஒரு நன்னிகழ்வு நடக்குமே ஆனால் மாமனை மரியாதையாக மற்றவர்களை விட அதிக முக்கியத்துவம் கொடுத்து அழைப்போம். அதை அழைக்கலாம். அவர்களும் வருவார்கள், வாழ்த்துவார்கள், விருந்து சாப்பிடுவார்கள், சென்று விடுவார்கள். ஆனால் நம்முடைய குடும்பத்திலே சொன்னால் இந்த ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன், எல்லாருக்கும் இல்லை. ரோகிணி உத்தரம் பூராடம் என்று சொல்லக்கூடிய புதனுடைய கர்ம பதிவை பெற்றவர்கள் தங்களுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக அவர்கள் கருதுவார்கள். ஆனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு மறந்தும் கூட மாமனை அணுகக்கூடாது. மறந்தும் கூட தாய் மாமனை அணுகக்கூடாது. எங்க வீட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை தயவு செய்து நீங்க தீர்த்து வையுங்க, நீங்க தீர்த்து வச்சீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ரோகிணி உத்தரம் பூராடம் நட்சத்திரக்காரர்கள் மறந்தும் கூட தாய் மாமனை அணுகக்கூடாது. இப்படி சொல்றது எனக்கு கஷ்டமாக தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்கள்லாம் நம்ம அழைப்போம், அதோட வச்சுங்க, அதோட வச்சுங்க. இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு தயவு செய்து அவர்களை நாடாதீர்கள். உங்களுடைய நலம் விரும்பிகள் யாராவது இருந்தால் அவர்களை நாடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒருத்தரே ஒருத்தர் ஒரே ஒரு கர்மப்பதிவு. என்ன கர்மப்பதிவுன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரனுடைய கர்மப்பதிவு. இந்த சுக்கிரனுடைய கர்மப்பதிவுன்னு சொன்னால் என்னன்னு கேட்டீங்கன்னா திருவாதிரை, சித்திரை, திருவோணம். நீங்கள் ஏற்கனவே எழுதியிருப்பீங்க எல்லாம். இந்த திருவாதிரை, சித்திரை, திருவோணம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய கர்மப்பதிவு கொண்டவர்கள், கர்மப்பதிவு கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். உங்களிடத்தில் எப்பொழுது ஒரு கேள்வி எழுப்புகிறேன், சுக்கிரனுடைய காரகத்துவத்தை கொடுக்கக்கூடிய உறவு யார்? அத்தை, அப்பனோட பிறந்த சகோதரி, மூத்த சகோதரி, அப்பாவோட பிறந்த மூத்த சகோதரி அத்தை இல்லைங்களா? இங்கே வந்து சொல்ல திருவாதிரை, சித்திரை, திருவோணம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய கர்ம பதிவு கொடுக்கக்கூடியது. சுக்கிரனுடைய உறவு காரகத்துவம் எதுன்னு கேட்டீங்கன்னா அத்தை. நம்முடைய அத்தை அழைக்கலாம், நம்முடைய வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்வுகளுக்கு மற்றவர்களுக்கெல்லாம் அழைக்கலாம். ஆனால் நம்முடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு அத்தையை அணுகினால் சரி வராது என்று சொல்லிக்கொண்டு மேலும் ஒரு சந்தர்ப்பத்தில் இது போன்ற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமேயானால் நிறைவாக பேசுகிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி. நல்லது.
ஐயா வந்து மரபணு ஜோதிடம் அப்படிங்கிறது எடுப்பாங்க. ஐயா ஒவ்வொரு பதிவுமே பார்த்தீங்கன்னா அந்த மரபணு ஜோதிடத்தை சொல்லும் போதெல்லாம் விஷாலுக்கு அவரை நினைச்சி விட்டு தான் அந்த மரபணு ஜோதிடத்தை தொடுவார். ஏன்னா இன்னைக்கு அதை நான் தான் கண்டுபிடிச்சேன், இதை நான் தான் கண்டுபிடிச்சேன், இப்படி கண்டுபிடிச்சேன், அப்படி கண்டுபிடிச்சேன், எதோ கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா அப்பயுமே கிரகத்தோடைய பெயரை மாற்ற முடியாது, நட்சத்திரத்தோடைய பெயரை மாற்ற முடியாது, வாரக்கிழமைகளுடைய பெயரை மாற்ற முடியாது, தமிழ் மாதங்களை மாற்ற முடியாது, எதுவுமே மாற்ற முடியாது. அப்போ ஜோதிடம் என்பது ஒரு பொதுவான ஒரு விஷயம். இதற்கு நான் நீ என்பது எதுவும் இது இல்லை. அதே போல் அவங்க எந்த முறையில் பார்த்தா என்ன, கேட்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைத்து விட்டால் அதுவே ஒருத்தரை திருப்திப்படுத்தக்கூடிய சந்தோஷம். அப்போ ஐயா இவ்வளவு காலங்கள் நானா ஐயாவுடைய பேச்செல்லாம் வந்து ஒரு ஓரத்தில் உட்காந்துட்டு கேட்டுட்டு இருந்தால்தான். இன்னைக்கு என்னட்டு கேட்குறாரு ஐயா, எவ்வளோ நேரம் நான் பேசுறதுங்கிறாரு.
அது காலத்தின் கட்டாயம், பிரபஞ்சத்தோடைய இது. அப்போ ஐயா சொன்னதில் நீங்கள் ஒரு கர்ம பதிவு, யாரோ ஒரு லேடி கேட்டிருந்தாங்க நம்மளுடைய ஆய்வு குரூப்பில், இந்த கர்ம பதிவு என்ன கர்ம பதிவு நல்லா நீங்கள் யோசிச்சுக்காங்க. முதல் கிழமைகள் 7 கிழமைகள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்காங்க. 7 கிழமைகள், டிஎன்ஏவுக்கு 8 கிழமைகள், ராகுங்கிற ஒரு கிழமையை சேர்த்திக்காங்க. அப்போ 8 கிழமைகள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு அப்படின்னு 8. அப்ப நீங்க கேட்கறது இது என்ன நட்சத்திரமா இருக்கு? 8 8 நட்சத்திரங்களை எழுதிக்கிறீங்க. 3 8 வந்துடும், மீதி 3 நட்சத்திரம் தனியாக இருக்கும். அப்ப உங்களுக்கு செவ்வாயுடைய நட்சத்திரம் தெரியணும். இப்ப செவ்வாய்ங்கிறது எத்தனாவது கிழமை? 3, மூணாவது கிழமை. அப்ப முதல் நட்சத்திரம் கார்த்திகை, முதல் நட்சத்திரம் கார்த்திகை. இதோட இன்னொரு 8 சேர்த்துங்களேன், 8 3 11. 11 என்ன நட்சத்திரம்? பூரம். சரிங்களா? பூர நட்சத்திரம். அப்ப அதோட இன்னொரு 8 சேர்த்துங்க, 19 மூல நட்சத்திரம். சரிங்களா? இன்னொரு 8 சேர்த்துனா 27 ரேவதி. சரிங்களா? அவ்வளோதான். ஏதாவது கஷ்டமா இருக்கா? எல்லாமே அவ்வளோதான். இப்போ ராகுடைய கர்ம பதிவு நான் சொல்லணும் அப்படின்னா 8வது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? டீச்சர் அம்மா எதை சொல்றாங்க தப்பா? பூசம். அப்ப அதுல இருந்து 8 சேர்த்துங்க, 16. அப்ப விசாகம். சரிங்களா? பூசம் விசாகம், விசாகத்திலிருந்து 8, 16லேருந்து 8 சேர்த்துங்க, 24. அப்ப 2 4 6, 6னா ராகுடைய நட்சத்திரம். அப்ப அங்க என்ன கர்ம பதிவா வரும்? ராகுக்கு ராகுவுடைய நட்சத்திரமே கர்ம பதிவா வர்றது. அது ஒரே நட்சத்திரம் தான், சதய நட்சத்திரம்.
இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு புரிஞ்சிக்கக்கூடியது. நீங்கள் என்ன காரகம், என்ன கர்ம பதிவு, ஐயா அப்புறமேலு அவங்க பிறந்த நட்சத்திரத்தை வச்சு எடுத்தார். அதெல்லாம் அப்புறம் அடுத்த ஸ்டெப்பு. நீங்கள் இதுக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் பலன் சொல்லிடலாம். இந்த ஆய்வு குரூப்பில் இருக்கும் போது ஐயா போடக்கூடிய பதில் பாருங்க, சரியாக இருக்கும். அவங்க கேட்ட கேள்விக்கும் நாங்கள் ஏற்கனவே கேட்டு வச்சிருப்போம். அந்த பதில் கொடுக்கறதுக்காக இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பதிவு போட்டிருக்கிறாங்க இல்லையா, அப்படிங்கிறத கேட்டிருப்போம். அப்போ ஐயா பதிவு போடுவார், சரியாக இருக்கும். அப்போ ஒரு கர்ம பதிவு எப்படின்னு பார்த்து நீங்கள் தெரிஞ்சு பதில் சொன்னீங்க அப்படின்னா சிறப்பான பதிலாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு ஐயாவுக்கு மரியாதை செய்ய நமது வசந்த ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
முன்னால் வாங்க சார், முன்னுக்கு வாங்க சார், முன்னுக்கு வாங்க சார்.
முன்னுக்கு வாங்க ஐயா.